வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் இரண்டு நாட்கள் பதவியேற்பார்கள். உறுப்பினர்களுக்கு தற்காலிக சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெறும். இருபத்தி ஏழில் நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றுகிறார். இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை இன்று நேரில் சந்திக்கிறார் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன். விருதுநகர் மக்களவை தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த கோரி மனு அளிக்க உள்ளதாக தகவல். ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடு தலைமையில் அமைந்துள்ள அரசில் அமைச்சராக பதவியேற்றார் நடிகரும் ஜனசேனா கட்சி தலைவருமான பவன் கல்யாண். முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா லோகேஷும் அமைச்சராக பதவியேற்றார். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு உலகின் மிக வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா நீடிக்கும் என உலக வங்கி கணிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஏழு சதவிகிதமாக இருக்கும் என்றும் அறிக்கை. தமிழகத்தில் கழுகுகள் அதிகமாக உள்ள கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் உள்ள கால்நடைகளுக்கு சட்டவிரோதமாக சில மருந்துகளை செலுத்துவதால் மருந்து செலுத்தப்பட்ட கால்நடைகள் இறந்த பிறகு அவற்றின் மாமிசத்தை உண்ணும் கழுகுகள் அதிக அளவில் உயிரிழக்கின்றன. இதனால் கழுகுகள் மரணத்துக்கு காரணமாக உள்ள மருந்துகளை கால்நடைகளுக்கு பயன்படுத்த வேண்டாம் என விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஜான்சன் அண்ட் ஜான்சன் பேபி பவுடரில் கலக்கப்படும் வேதிப்பொருளால் கருப்பை புற்றுநோய் ஏற்படுவதாக அமெரிக்காவில் தொடரப்பட்ட வழக்கு. ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க சம்மதித்தது ஜான்சன் அண்ட் ஜான்சன். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட முதல் CNG பைக்கின் வெளியீட்டு தேதியை ஜூலை பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்தது பஜாஜ் ஆட்டோ நிறுவனம். ஜூன் பதினெட்டாம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனத்தின் செயல் இயக்குனர் ராகேஷ் சர்மா உறுதிப்படுத்தியுள்ளார். தென்னிந்திய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். ஃபிபா உலகக்கோப்பை போட்டியில் தகுதி பெற முடியாமல் இந்தியா வெளியேற்றப்பட்டதாக கால்பந்து ரசிகர்கள் குற்றச்சாட்டு. கத்தார் அணி அடிக்காத கோலை அடித்ததாக கூறி நடுவர் மோசடி செய்ததாக சமூக வலைதளத்தில் ஆதங்கம். இந்தியாவுக்கு எதிரான டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியை விளாக் செய்து கொண்டிருந்த பாகிஸ்தான் யூடியூபர் சுட்டுக்கொலை. பாகிஸ்தான் தோற்றது குறித்து கருத்து கேட்டு வீடியோ எடுத்தபோது பாதுகாவலர் ஆத்திரம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.